அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Krishnagiri மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் தாங்க இருக்கோம். அம்மன் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால் இந்த வந்திருக்கோங்க. பாருங்கள், நிறைய கிடாரிகள் இருக்குது, அதிக அளவில் இருக்குது. நம்ம இந்த கிடாரிகள்லாம் வந்துட்டு என்னென்ன விலையில் இருக்குது, அதாவது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் விலை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா முதல் கிடாரி கன்றோட வீடியோ நம்ம பண்ணிகிட்ருக்கோண்ணா.
ஆமாண்ணா ஆமாண்ணா. அண்ணா வணக்கம். சாய்குரு மகாராஜா நேயர்களுக்கு அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா.
நம்ம
அண்ணா உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்த்துக்கள். நம்ம விவசாயிகளுக்கும் மாட்டு பண்ணையாளர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாருங்க, இன்னைக்கு இருபது இருபத்தஞ்சு கிடேரி இருக்குதுண்ணா.
இருபது இருபத்தஞ்சு கிடேரி இருக்காங்கண்ணா.
ஆமாங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கிறது இருக்குது.
சரிங்கண்ணா. இது எல்லாமே இது எல்லாமே சிந்தாமணி கிடேரி தானுங்க.
ஆமாம், சிந்தாமணி கிடேரி தான். புது வருஷத்தில் வந்துருக்குது. நல்ல நல்ல குட்டிங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த
பாருங்க, உங்களுக்கு எது வேணுனாலும் வரட்டும், நம்ம வாங்கிக்கலாம். நல்ல ப்ரீடு உள்ளது இருக்குது, இப்போ குவாலிட்டியில் இருக்குது.
எல்லாமே ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது.
அதே மாதிரி சைஸும் இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இப்போ ஒவ்வொன்றும் விலை பார்த்துடலாமாங்கண்ணா?
ஆ,
அண்ணா இப்போ அந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
சரிங்கண்ணா.
அது நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க.
நாற்பத்தஞ்சாயிரரூவா.
ஆ, இது ரெண்டு பல்லு.
சரி ஓகே. ஓ, இது ரெண்டு புல்லு தானா?
ஆமாங்க, இது ஐம்பது ரூபா வருங்க.
சரிங்கண்ணா. ஐம்பதாயிரரூவா வரும்.
ஆமாம்,
இது வந்துட்டு ப்ரீடெல்லாம் எப்படிங்கண்ணா?
ப்ரீடு நல்ல ப்ரீடு தான்.
கிராஸா கிராஸா இல்லை எப்படிங்கண்ணா?
இல்லை இல்லைண்ணா, நல்ல ஹெச்எப் குவாலிட்டியானது, நல்ல ப்ரீடு தான்.
ஆ, ஹெச்எஃப் குவாலிட்டியானது.
ம்,
ஆ சரி ஓகே ஓகே. இது இப்போ மாடலில் எதுவும் குறை சொல்ல முடியாது ஒன்று.
அதெல்லாம் எதுவும் பாருங்கள், லென்த் எப்படி இருக்குது, ஹைட் எப்படி இருக்குது பாருங்கள். சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதே விலை தான் இதுவும் சொல்லுது. அதே நாற்பத்தி மூணு தான் இது. அதே நாற்பத்தி மூணு தானே இது இல்லை அது.
அண்ணா இந்த கிடையாதுங்கண்ணா?
இது பாருங்க, இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் வரும்.
ஓ சரிங்கண்ணா.
இது நல்ல குவாலிட்டி. இது ரெண்டே பேட்சு பாருங்க, நல்ல லென்த் இருக்குது, நல்ல நல்லது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே. இது சுழி சுத்தமில்லாங்கண்ணா?
எல்லாம் சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்க. சுழி இங்கே தான் இருக்குது.
கரெக்டாக இருக்குது.
ஆ சுத்தமாக இருக்குது பாருங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
மண்டை பாருங்க, முகம் எப்படி இருக்குது பாருங்க, ஷோக்கா.
ஓ சரி சரி. மு முன்னாடி நெத்தி சுட்டி மாதிரி. ஆ சரிங்கண்ணா.
ஆமாங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதே மாதிரி கை கால்லாம் எப்படி தடம் இருக்குது பாருங்க,
ஓகேண்ணா ஓகேண்ணா.
தடம் இருக்குது.
ஆ ஓகே.
வாலும் நல்லா இறக்கமாக இருக்குது. காம்பல் பாருங்க, நாலு காம்பலையும் புள்ளி இருக்குது பாருங்க.
சரிங்கண்ணா சரிங்க.
பாருங்க
ஆ அதான் அதான் அதான். ஓகேண்ணா.
நல்லா சுத்தமாக இருக்குது. இன்னும் பல்லு வைக்கல பாருங்க, எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க.
பல்லு போடலை. ஆ ஆனால் இது வந்து தலைச்சனில் இப்போ சினையாகி இப்போ கண்ணு போடுறப்ப ரெண்டு பல்லு போடும்.
இன்னும் பல்லு போடல. ஆ ரெண்டு பல்லு போடும்.
ரெண்டு பல்லு போடும்.
ம் இதெல்லாம் அதே மாதிரி தலைச்சன்ல இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. தாராளமாக இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும்.
ஆ அவ்வளோ சைஸ் வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அடுத்துங்கண்ணா இந்த கடைங்கண்ணா?
இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு கிடையா?
ஆமாங்க.
ஓகே. இது வந்து கொஞ்சம் கிராஸு.
இது கொஞ்சம் ஹெச்எப்பில் கொஞ்சம் கிராஸ்ண்ணா. ஆமாங்க.
அந்த கிராஸ் எப்படிங்கண்ணா கண்டுபிடிக்கிறீங்க? ஏன்னா ஏன்னா இப்போ நம் ஆ
ப்ரீடுக்கும் கிராஸுக்கும் பாருங்க உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது பாருங்க கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்குது.
ஓகே ஓகே
கால் குழம்புலாம் பாருங்க பிளாக் இருக்குது. இங்கே பாருங்க பிளாக்காக இருக்குது.
ஓகேண்ணா. ஆமாம் ஆமாம். ஆ அதாவது ஒயிட்டாக இருந்தால் பியூர் ஹெச்சப்பா?
ஒயிட்டுன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிளாக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ப்ரீடு இருக்குது, அது பக்கத்தில் இருக்கிறது.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ ஆ இல்லை இதுக்கும் அதுக்கும் இல்லை இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட் தெரியுது.
ஒயிட்டு அந்த மாதிரிலாம் வச்சு இல்லை, மாடு பார்த்தாவே தெரியும், இந்த டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க. இது பாருங்க நல்ல பியூர் ஹெச்எப்.
பியூர் ஹெச்சப்பா?
ஆ இது சுத்தமான ஹெச்எப் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு.
எதுங்கண்ணா இதுங்களா? சரிங்கண்ணா. ஆ
இது இன்னும் பல்லு போடலைங்க.
Okay okay. இது பல்லு போடல.
ம் பாருங்க உங்கள் முகம் பாருங்க. ஐ இதுக்கும் அதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட்டு பாருங்க.
ஓ தெரியுதுங்கண்ணா தெரியுதுங்கண்ணா. சரி சரி. இது வந்து பிறவி மொட்டையாட்டுக்கு.
ஆமாம், பிறவி முட்டை. இது இம்போர்ட்டட் செம்மனில் பிறந்தது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இம்போர்ட்டட் செமன். அந்த முகம் அந்த மவுத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பிங்க் கலர்ல இருக்கு வாய். ஆ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
அதான் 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 அதாங்க தெரியுது தெரியுது. ஓகே ஓகேண்ணா.
இது இம்போர்ட்டட் செம்மனில் பிறந்தது.
இம்போர்ட்டட் செம்மண்ணில் பிறந்தது.
ஆமாங்க,
ஆ நல்லா இருக்கு கிடையாது, அருமையாக இருக்கு.
ஆமாம். இது விலை நிலவரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வருங்க.
எவ்வளோண்ணா வரும்?
இது அறுபதாயிரம் வரும்.
அறுபதாயிரம் வரும்.
ஆமாங்க, கெடேரி அவ்வளோ வரும்.
ஆ பல்லு போடல பல்லு போடலை.
பல்லு போடல. இது இன்னும் பல்லு போடுறதுக்கே இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
இப்போதான் ஒரு வருஷம் ஆகுது இது.
ஓஹோ, ஒரு வருஷத்துக்கு கிடையாதுங்களா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல நெட்டு நீளம் பெருசாக இருக்குது. ஆனால் நண்பர்கள் என்ன தெரியுமா கேட்பாங்க, என்னன்னா ஒரு வருஷத்துக்கு இடையே அறுபதாயிரம் ரூபா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்கு?
இது வந்து இம்போர்ட்டட் செம்மனில் பிறந்ததுண்ணா.
சரிங்கண்ணா.
இது சின்ன குட்டி, பால் குடிக்கிற குட்டியே வந்து இருபத்தஞ்சாயிரம் இது.
ஓ
இதுக்கு செம்மனே ஆறாயிரம்.
ஓகே ஓகே ஓகே.
புரியுதுங்களா?
சரிங்கண்ணா.
செம்மனே ஆறாயிரம் ரூபாய் செம்மனில் பிறந்தது.
ஆ
அதனால இது வந்து நீங்கள் மாடு ஆகிட்டா இது தலைச்சன்லேயே வந்து இது நம்ம ஊரில் சொன்னால் நம்ப மாட்டாங்க.
ஓகே.
இது பெரிய ஃபாரமுக்கெல்லாம் போயிடுச்சிங்கன்னா தலைச்சன்லேயே நாற்பது லிட்டர் கறக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம ஊரில் சொன்னால் அது நாற்பது லிட்டர் போய் எப்படி கறக்கும் அப்படி சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து அங்கே பண்ணையில் போய் இருந்துச்சுன்னா அவங்க சைலேஜ் அந்த மாதிரி தீவனம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு அது கறக்கும். இது அந்த மாதிரி இடத்துல பிறந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் சரிங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. இதுங்கண்ணா?
இது ரெண்டு பல்லுண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இதுவும் நல்ல ஹெச்எப் தான், நல்ல ப்ரீடு இருக்குது, இங்கிலீஷ் ப்ரீடு தான்
ஓகே ஓகே.
இதுவும். இது வந்து
இதுவும் இதுவும் ரெண்டும் இதுவும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க,
அந்த கொஞ்சம் கலர் பேட்ச் மட்டும் தான் வித்தியாசம் வருது.
ஆமாம் ஆமாங்க, ஒரே மாதிரி தான்.
முகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இது இம்போர்ட்டட் செம்மன் தானாண்ணா?
இல்லை இல்லைண்ணா, இது நார்மல்.
ஆ ஓ, இது நார்மல்.
ஆமாம், இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
இது என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா? நாற்பத்தஞ்சாயிரரூவா வரும்.
ம்
ஓகே, சரி சரிங்கண்ணா. இது இது வந்து ஒரு வருஷம் கிடையாது தானுங்களா?
ஆமாம். இல்லை இல்லை, இது ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம்.
பல்லு ரெண்டு ஆயிடுச்சு.
ஆனால் இது இதை விட இது பெருசாக இருக்குது. ஆனால் இது பல்லு போடலையா? ஏன்னா ஓகே ஓகே.
பல்லு போடல, அது ஒரே வருஷம் தான் அது. அதை தான் இம்போர்ட்டட் செம்மன்னா அதனால வளர்ச்சி அப்படி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்.
ஆ
சரி. இது பாருங்க ஜெர்மன் பிரீடு.
ஓ
இங்கே பாருங்க முகம், இது முகம் பாருங்க, இந்த காது பாருங்க.
சரிங்கண்ணா. ஆ அதான் அதான் அதான். இது வந்து ஜெர்மன் பிரீடுங்க.
இது ஆமாம், இன்னும் பல்லு போடலைங்க.
இது பல்லு போடல. இது வந்து எத்தனை மாதத்துக்கு கட்டிங்கண்ணா?
ஆமாம், இது ஒரு பதினாலு மாதம் ஆகும்.
பதினாலு மாதம்.
ம் இது பாருங்க லென்த் எப்படி இருக்குது, கை கால் எல்லாமே நல்லா ஊக்கம் நல்லா இருக்கும்.
ஓகே சரிங்கண்ணா. Okay okay. இது என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா.
இப்போ நீங்கள் காமிக்கிறது எல்லாமே சிந்தாமணி பிரீடு தான்.
சிந்தாமணி தான்.
ஓகே ஓகேங்க. ஐம்பத்திங்கண்ணா? ஐம்பத்தஞ்சுங்களா?
ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
இதுலேருந்து விலை குறைச்சா எவ்வளோங்கண்ணா குறைக்கலாம்?
ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆ அந்த மாதிரி குறைச்சிக்கலாம்.
அந்த மாதிரி குறைச்சிக்கலாம். ஃபிக்ஸட் ரேட் கிடையாது.
அது ஒன்றும் கிடையாது. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வரலையும் கம்மி பண்ணலாம். கம்மி தாசி வரும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிங்க சரிங்கண்ணா.
இது பாரு நல்லா ஹெச்எப் தான் இதுவும்.
இது நல்ல பியூர் குவாலிட்டிங்களா?
ஆ பியூர் ஹெச்எப் தான். ஆ
ஓகே சரிங்க.
இது கை கால் எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது கொஞ்சம் நல்லா அழுத்தமாக கொஞ்சம் குறுங்கால் மாடுன்னுவாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி இது வருங்க.
அண்ணா ஆமாம், குறுங்கால் மாடு. ஓகே ஓகே. அண்ணா இந்த காம்பு பார்த்தீங்கன்னா கருங்காம்பு இருக்கு இல்லைங்களா?
பாருங்க,
கருங்காம்புக்கு என்ன வித்தியாசம்ண்ணா? க பால் கறக்கும், அதிகமாக கறக்கும்பாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா கருங்காம்பு கருப்பு வெள்ளை காம்பு வந்தால் சுத்தமாக நல்லா ஹெச்எப் மாட்டுக்கு அப்படி பிறக்குதுன்னுவாங்க.
ஆ ஓகே
ஒயிட்டாக இருந்தால் ஜெர்சி காம்புன்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
காம்பெல்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லைண்ணா. அது எது இப்போ எப்படின்னா வரலாம் காம்பு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஓகேண்ணா. சரி சரி.
ம் காம்புக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
இது குவாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
ஆமாண்ணா, இது கொஞ்சம் இங்கிலீஷ் பிரீடு தான்.
ஆ
ஆமாம், இதுவும் பல்லு போடலைங்க.
இங்கிலீஷ் பிரீடு, பல்லு போடலை.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதெல்லாம் சுழி சுத்தமாக தான் இருக்குது.
எல்லாம் சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குதுண்ணா.
ஏன்னா ஆ ஆனால் இப்போ Krishnagiri, paiyur, சாரி Krishnagiri, தருமபுரி, அந்த பக்கம் ஒசூர், பெங்களூர்லாம் சுழி பார்க்கவே மாட்டாங்க. என்னென்னா ஆ
இந்த பக்கம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கண்ணா. நம்ம ஏரியாவெல்லாம் சுழி பற்றி யாரும் பேச மாட்டாங்க.
அதாவது இப்போ சுழி பார்க்கறது வந்துட்டு ஆ சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர்.
சுழி பேசுறது பூராமே சேலம் அந்த பக்கம் தானே, ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த பக்கம்.
சரிங்கண்ணா, சரி,
அதுவும் இன்னும் அந்த பக்கம் போனால் மதுரை சைடு கொஞ்சம் பார்க்க மாட்டாங்க.
ஓகேண்ணா.
மதுரையிலேருந்து அந்த பக்கம் கேரளா பார்டருக்கு போயிட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ கேரளாக்காரவங்க பார்க்குறாங்களாண்ணா?
கேரளாக்காரு கர்நாடகாரு யாருமே பார்க்கறதில்ல.
யா கொஞ்சம் ஆ அப்பையிலேருந்து அப்பையிலேருந்து அது பழகிடுச்சு நம்ம.
தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் ப தென்னாடு சைடு மட்டும் சுழி பார்ப்பாங்க. ஆமாம். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சுழி இருந்தால் கூட வடநாட்டிலேருந்து வர வியாபாரிங்கெல்லாம் ஒன்றும் மாடு ஆன பின்னாடி கேட்க மாட்டோம். நாங்களே பார்க்க மாட்டோம் சுழிலாம்.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
நாங்கள் சுழி இருந்தால் கூட சென மாடெல்லாம் கேட்க மாட்டோம்.
ஆ சரி சரிங்க சரிங்க.
அண்ணா இதுவும் பல்லு போடல.
பல்ல போடலைங்க.
இது ஒரு முப்பது ரூபா வரும்ண்ணா. இதுவும் நல்ல ஹெச்எப் தான்.
முப்பது ரூபா முப்பது ரூபா வரும்.
ம் வரும்.
பியூர் குவாலிட்டி தான்.
பியூர் குவாலிட்டி தானே.
ஆனால் கொஞ்சம் பேட்ச் தான் கம்மியாக இருக்குது. அதனால தான் விலை கம்மியாண்ணா?
பேட்ச் கம்மியாக இருந்தால் கூட நல்ல ப்ரீடு இருக்குதுண்ணா.
அதனால தான் விலை கம்மிங்களா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால விலை கொஞ்சம் கம்மி.
சைஸ் சம் சைஸ் கம்மியாக இருக்குது.
ஆ ஆமாங்க.
சரிங்கண்ணா.
மீதி எல்லாம் பெருசாக இருக்குது.
ஓகே ஓகே
எல்லாம் அதெல்லாம் செனைக்கு போடுற ரேஞ்ச் இருக்குது.
ஓகே.
இது இன்னும் ஒரு மூணு மாதம் வளர்த்து செனைக்கு போடணும் அந்த மாதிரி.
சரிங்கண்ணா சரிங்க. இந்த ஹெச்எஃப் இந்த ஜெர்சி என்னங்கண்ணா வரும்?
பாருங்கள், இது நல்ல ஜெர்சி ஜெர்சி.
ஆ
இது மண்டை ஷோக்கு பாருங்கள்.
ஓகே ஓகே தெரியுதுங்கண்ணா. ம்
இப்படி வாங்க. ஐ இது பாருங்க, நல்லா சுழி சுத்தத்தோடு இருக்குது. நல்ல காம்பு கட்டு எல்லாம் நல்லா இருக்குது.
ம் கண்டிப்பாங்க. அந்த நைஸ் இருக்குது உடம்பு.
ஆமாம், இங்கே பாருங்க, மூஞ்சி எப்படி இருக்குது பாருங்க, லட்சணம்.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
இன்னும் பல்லு போடலைங்க.
பல்லு போடல. ஆ இது என்ன விலைங்கண்ணா வரும்?
ஆமாம், இது வரும்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆமாங்க.
ஓகே சரிங்கண்ணா. ஆனால் இதை விட சின்ன கண்ணுக்குட்டியும் இருக்குது நம்மள்ட்ட.
ஆ ஜெர்சிலே இதோட சின்னதாக இருக்குது பாருங்க. இது சின்னது.
சின்னது. இந்த ஜெர்சியுமே வந்து சிந்தாமணிலேருந்து தான் எடுக்கிறீங்களாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
இதுக்கும் பாருங்க, சின்னதாக இருந்தால் கூட ஜெர்சின்னா கை கால் எப்படி இருக்குது, முக லட்சணம் எப்படி இருக்குது பாருங்க.
ஆ ஆனால் இந்த பெருமுடி வந்து உதிர்ந்துரும்.
இதெல்லாம் உளுந்தண்ணா, இதெல்லாம் பிறக்கும் போது இருந்தது.
ஆ
இந்த முடியெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் உளுந்துரும். நான் ஒரு மூணு மாசத்துல எல்லாம் உளுந்து நைஸாக வந்துடும்.
சரிங்க, வந்துடும். ஆ சரிங்கண்ணா.
ஆமாம்,
இப்போ இதெல்லாம்ண்ணா இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும்?
இது நல்ல ஹெச்எப் தான், சுத்தமான பிரீடு.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது இது என்ன ரேஞ்ச் வருங்கண்ணா?
இது வரும்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரும்.
இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் என்ன ரேஞ்சுன்னு வருவாங்க?
இதுங்களா?
ஆ
இது வரும்ண்ணா இருபத்தஞ்சு ரூபா வரும்.
அது
அதுவும் இருபத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா.
இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ம் ம் ஆமாங்கண்ணா.
நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆ சரிங்கண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா. அதாவது நம்மள்ட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் கிடையாது இருக்குண்ணா.
ஆ இருக்குண்ணா, இருக்கு இருக்கு.
அறுபது ரூபாய்க்கு மேலேயும் இருக்காண்ணா
மேலேன்னா ஏதோ ரொம்ப ஓவர் சைஸு சில பேர் வேணும்னு விரும்பி எங்கன்னா ஃபாரமில் அப்படி இப்படி வாங்கி கொடுங்க, நல்லதாக ஓவர் சைஸ் வேணும், அறுபது ரூபாய்க்கு மேலே இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி கேட்டால் வாங்கி தரலாண்ணா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்குற? சரிங்கண்ணா. ஓ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நிறைய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஜெர்மன் பிரீடு பியூர் குவாலிட்டி அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தாங்குமான்னு கேட்குறாங்க வெளி மாவட்டங்களுக்கு.
ம் ஆ ஆமாங்க. வெளி மாவட்டம்லாம் தாங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். என்ன வெயிலில் வயக்காட்டில் அந்த மாதிரி கட்ட முடியாது, மேய்க்க விடாது.
ரொம்ப நேரம் மேய்க்கக்கூடாது வெயில்ல.
ஷெட்டுக்குள்ளே கட்டி போட்டு மேய்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி சரிங்க சரிங்க.
ம்
இப்போ நீங்கள் வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய கிடேரி கொடுத்துருப்பீங்களாண்ணா?
ஆமாண்ணா கொடுத்துருக்குறோம்.
ஜஸ்ட் எல்லாமே கம்ப்ளைண்ட் வராமையெல்லாம் இருக்காது. ஏதோ கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்களா?
அது ஏதோ ரேர் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் வருங்க.
ஏதோ கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்களாண்ணா? என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க?
கம்ப்ளைண்ட்டுன்னா வந்துட்டு ஏதாவது சாப்பாடு சரியாக சாப்பிடல வந்து புதுசாக வரும்போது அப்படி சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
அது ஒரு வாரம் பத்து நாள் அப்படி தான் இருக்கும் புது இடத்துக்கு.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி சொன்னால் அது ஒன்றும் கம்ப்ளைண்ட் வராது.
அந்த அந்த இடம் பழகணும் அப்படிதானே?
ஆமாம், அந்த மாதிரி சொல்லுவோம்.
சரி, அந்த மாதிரி தான் வருது உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு.
ஆமாம் ஆமாம். மற்றதெல்லாம் வேறு கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் வந்ததில்லை, நல்லா தான் இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதுவும் பியூர் சுத்தமான ஒரு துளி கூட பிளாக் இல்லாமல் கூட கொடுத்துருக்குறோம் மதுரையில் ஒரு ரெண்டு.
ஓகேண்ணா.
அது சூப்பராக வளர்ந்துருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
அவர் அதே மாதிரி வேணுன்றாரு, சுத்தமாக ஒரே சூறு கூட கருப்பு இல்லாமல் வேணும் அப்படின்றாரு.
ஓகேண்ணா. ம் அதாவது இந்த பியூரில் பியூர் ஒயிட்டில். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பியூர் ஒயிட்டு.
ஓகே. நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க.
சரிண்ணா,
மெயினாக வந்து ஒவ்வொரு ப மாட்டு வியாபாரிங்க கொஞ்சம் ஃபோன் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா.
அட்டன் பண்ணி
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாமெல்லாம் எப்போனாலும் ஃபோன் பண்ணால் நம்ம எடுக்கிறோம்ண்ணா, ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம்.
ஏன்னா
வரட்டுண்ணா, நம்ம அவங்களுக்கு சேவை பண்ணுறது தானேண்ணா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
எப்போனாலும் பண்ணிட்டும் வரட்டும், வாங்கிக்கலாம். நல்ல மாடாக வாங்கி தரலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.